நான் டிசைன்ஸ் தான் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. டெய்லி வேர்க்கு இல்லை ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்குலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீக்கெண்ட் சேலை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சூப்பரான வைப்ரண்ட்டான கலெக்ஷன்ஸாக இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிளாத் ரொம்ப நல்லா இருக்குங்க. காட்டன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இது ஒரு வீக்கெண்ட் சேல் அப்படின்றனால கண்டிப்பாக வந்து யாருமே ஒன்று ரெண்டு எடுக்க மாட்டாங்க, அதுக்கு மேலே தான் எடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்க. ஒர்க் வச்ச மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த குர்த்தியோட ஃப்ளோவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. கொண்டாந்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் சேல் அப்படின்றனால ஸோ ஹாலிடே லாங் வீக்கெண்ட் இந்த டைமில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவை. ஸோ ஆகஸ்ட் மந்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவே நீங்கள் அடுத்த வாரம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீஸ் இருக்கும். பட் இதே ரேட்டில் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ இந்த டைமை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அவங்க கஸ்டமர்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. மிக்ஸ்டு டிசைன்ஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு லென்த்தாகவும் இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்காது, ரொம்ப லென்த்தியாகவும் இருக்காது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே ஜஸ்ட் நமக்கு 199 ருபீஸ் தாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா RS புரம்ல இருக்கிற M3 ஃபேஷனில் தாங்க இருக்கும். M3 ஃபேஷனில் இப்போ ஹியூஜான ஒரு வீக்கெண்ட் சேல் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி Umbrella கட் குர்த்திஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா just flat rate 249 rupees மட்டும் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Upto 6XL வரைக்குமே இருக்குது. எந்த சைஸ் எடுத்தாலுமே இதே விலை தான். ஸோ மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வாங்க. வர முடியல அப்படின்னா இவங்களோட வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். www.m3fashion.com அப்படின்ற வெப்சைட்க்கு போனீங்க அப்படின்னா நான் காட்ட போகிற ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, அதில் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பிக் பண்ணிக்கலாம். இல்லை கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க. நேராக வந்து இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸே நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா பல்க் ஆர்டர்ஸ்க்கு மட்டும் அங்கே வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஆன்லைன் ஆர்டர்ஸில் நமக்கு பிக்சர்ஸ் சென்ட் பண்ணி அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி அனார்கலி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 249 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. Upto 6XL வரைக்கும் இருக்குங்க. நான் டிசைன்ஸ் தான் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. டெய்லி வேர்க்கு இல்லை ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்குலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீக்கெண்ட் சேலை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சூப்பரான வைப்ரண்ட்டான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி டைப் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்க்குறதுக்கு வந்து இப்போ நீங்கள் எக்ஸ்எல்லே எடுக்கிறீங்க, எல் பர்சன்ஸ் எக்ஸ்எல் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கலாம், ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில அம்ப்ரலால வந்து இப்போ வந்து ரொம்ப வரமாட்டேங்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டையிங் ஆப்ஷனோடவே தான் வருது. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிளாத் ரொம்ப நல்லா இருக்குங்க. காட்டன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ல தான் இருக்குது. நமக்கு ஷார்ட் ஸ்லீவோ இல்லைனா ஃபுல் அண்ட் ஸ்லீவ் அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி லென்த் பார்த்துக்கோங்க, நமக்கு வந்து முட்டி அளவுக்கு கீழே தான், நீ லென்த்துக்கு கீழே தான், கிட்டத்தட்ட ஆங்கிள் லென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Umbrella கட் குர்த்தி வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல, டச் பண்ணும்போது அந்த ஃபீல்ல தெரியுது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெகுலராக வியர் பண்ணிக்கிறதுக்கு பட்ஜெட்குள்ளே நீங்கள் Umbrella கட் குர்த்திஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இது ஒரு வீக்கெண்ட் சேல் அப்படின்றனால கண்டிப்பாக வந்து யாருமே 1 2 எடுக்க மாட்டாங்க, அதுக்கு மேலே தான் எடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிரர் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது, இல்லை இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வச்ச மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த குர்த்தியோட ஃப்ளோவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப் டு 6XL வரைக்குமே நமக்கு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பேஸ்டல் டோன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. அந்த ரெண்டு கலர்ஸ் வந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குங்க. இது எதுவுமே நமக்கு லைனிங் வராது, வித்தவுட் லைனிங் தான். அம்பர்லால பேசிக்காக நமக்கு லைனிங் வராது, பட் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை, நல்லா திக்கான ஒரு ஃபேப்ரிக்காக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. சைஸ்க்கு பிரச்சனையே கிடையாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வித் சைஸில் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நமக்கு 199லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. அதுலேயும் நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ வந்திருக்கிற டிசைன்ஸில் நான் அதிலிருந்து சில பீசஸ் மட்டும் நான் எடுத்து வச்சு காட்டிகிட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்டேஷன்ஸ் தெரியணும் அப்படின்னா இவங்களோட வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் வந்து கலர்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க, டிசைன்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. இல்லை வர முடியல அப்படின்றவங்க எல்லாருமே வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஹிட் கொடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Just 249 ருபீஸ்க்கு எந்த குர்த்தி எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Just 249 ரூபா மட்டும்தான். அப் டு 6XL வரைக்கும் இருக்குது. ஸோ முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2XLோட ஸ்டாப் ஆகும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் 249ல். பட் நமக்கு இங்கே இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 249 rupees up to 6XL வரைக்கும் கொண்டாந்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் சேல் அப்படின்றனால, ஸோ ஹாலிடே லாங் வீக்கெண்ட் இந்த டைமில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த வீடியோவை. ஸோ ஆகஸ்ட் மந்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவே நீங்கள் அடுத்த வாரம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீஸ் இருக்கும், பட் இதே ரேட்டில் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ இந்த டைமை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது அவங்க கஸ்டமர்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கிற கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மைல்டாக ஒரு ஜரி ஒர்க் இல்லை லேஸ் ஒர்க் வச்ச மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நல்ல லென்த் இருக்குங்க. இதெல்லாமே ரொம்ப ஷார்ட் கிடையாது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் டச் ஆகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஹைட் இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேட்டர்ன்ஸே எவ்வளோ காட்டியிருக்கு, டிசைன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இதில் உங்களுக்கு என்ன பீசஸ் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ் சென்ட் பண்ண மாட்டாங்க ஆன்லைனுக்காக, நீங்கள் வெப்சைட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கிற நம்பர். ஸோ உங்களுக்கு இல்லை வெப்சைட்டில் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ண தெரியல அப்படின்னா கால் பண்ணி எப்படி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கேட்லாக் மாடல்ஸ் தாங்க, சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 249 ரூபா மட்டும்தான். Plus sizes up to 6XL. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 52 சைஸுங்க. ஸோ 52 சைஸில் கூட நமக்கு இருக்குது. அதான் நம்ம வந்து காட்டிகிட்டு இருக்கோம்.
இதுலேயே வந்து எம் வேணும், எல் வேணும், எக்ஸ்எல், XXL வேணும் அப்படின்னாலும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 249 ருபீஸ் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ஹெவியான ப்ரைஸ் ட்ராப்பில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நமக்கு 199 ருபீஸ் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மறுபடியும் இந்த சேலில் வருமா அப்படின்னு சொல்லி தெரியாது. கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. மிக்ஸ்டு டிசைன்ஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு லென்த்தாகவும் இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்காது, ரொம்ப லென்த்தியாகவும் இருக்காது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே ஜஸ்ட் நமக்கு 199 ருபீஸ் தாங்க. இது நீங்கள் வெப்சைட்டில் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வாங்க, இன்னிமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்க. நான் இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் காட்டணும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சு காட்டுற கலெக்ஷன்ஸ் தான் இது. அப் டு XXL வரைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். முன்னாடி நம்ம பார்த்த 249 கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே நமக்கு வந்து அப் டு 6XL வரைக்கும் கிடைக்கும். இந்த 199ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப் டு XXL வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் எப்படி வேணால் ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ஒரு பீஸ் பார்த்துருப்பீங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பேக் சைடு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட். ஸோ ஃபுல் லென்த் கம்ப்ளீட்டாக ஃப்ளோர் டச் ஆகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் அந்த சில்க் ஃபேப்ரிக் மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இவங்க கிட்ட நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் தான். இப்போ ஒரு வீக்கெண்ட் சேலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் நமக்கு 199க்கு கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் டைம் யாருனாலெல்லாம் வாங்க முடியலையோ இல்லை பீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி போனவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சில்க் ஃபேப்ரிக்கில் முன்னாடி பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ்ங்க. ஒரு சிலதில் நமக்கு கலர்ஸ் இருக்கும், ஒரு சிலதில் நமக்கு கலர்ஸ் இருக்காது. இதெல்லாமே அதோட கலர்ஸ் தான். Just 199 ருபீஸ்க்கு சில்க் இருக்குது, சில்க் காட்டனில் வச்சுருக்காங்க, ரயானில் இருக்குது, இல்லை பியோர் காட்டனில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. மைல்டாக ஒர்க் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நமக்கு 199 ருபீஸ் மட்டும்தாங்க. அதான் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே வாங்க, பார்த்த உடனே ஆர்டர்ஸ் எல்லாமே இவங்க வெப்சைட்லேயும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் ஸ்லீவ் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் ஒரு ஃபிஷ் ஸ்டைல் மாதிரி இந்த குர்த்தி இருக்கும். இதெல்லாமே நமக்கு 199 ருபீஸ் தான். இல்லை கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ஃபுல்லுமே நம்ம காட்டின கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு 249 ருபீஸில் நம்ம காட்டியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 199லேயும் நம்ம காட்டியிருக்கோம். 249 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாமே அப் டு 6XL வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இல்லை நீங்கள் வந்து 199 அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம காட்டியிருக்கோம். இவங்க வெப்சைட்டில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லைக் www.m3fashion.comக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்த அத்தனை கலெக்ஷன்ஸுமே அதில் இருக்குங்க. வித் சைஸோட, வித் கலர்ஸ், என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஸ்க்ரீனில் நம்பர் வரதில் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் ஆர்டர் இருக்குன்ற போது கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. பட் பல்க் ஆர்டர்ஸ் நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதை என்கொயரி பண்ணீங்க அப்படின்னாவே கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் ஓணம் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரும். ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வரும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.